வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து வத்த குழம்பு, பூசணிக்காய் கூட்டு, வெள்ளரிக்காய், வெ வெங்காயம் இதுதான் சாப்பிட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதாவது வந்து பசி உணர்வு அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வயதானவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், இளைஞர்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். சில நேரம் இளைஞர்களுக்கு வேற, இளைஞர்கள் வயதானவர்கள் நம்ம வயசை பிரிக்கிறத விட அவங்கவுங்க உடல் தகுதியை பொறுத்து இந்த பசி வந்து வித்தியாசப்படும். பசிங்கிறது இல்லாமலே இருக்குது அப்படிங்கிறது வந்து அது ஒரு சில உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து முந்தின நாள் என்ன உணவு சாப்பிட்ருப்பாங்க, அதற்கு முந்தின நாள் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது இந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த பசி உணர்வு வந்து இல்லாமல் இருக்கும். ஆனால் நார்மலாக எல்லாருக்குமே வந்து பசி உணர்வுங்கிறது வந்து இருக்க தான் செய்யும். எப்படின்னா ஏங்கிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருமே எங்கேயாவது ஒரு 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 இடத்துல வந்து நம்ம உட்கார்ந்து நம்ம வேலை பார்க்க போகிறதில்ல. என்னதான் வந்து நம்ம வந்து ஆஃபீஸில் உட்காந்துருந்தாலும் இல்லை எங்கே உட்காந்துருந்தாலுமே அங்கே வந்து நம்ம ஒரு வகையான ஒரு இயக்கத்தை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உடல் இயக்கத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த பயாலஜிக்கல் சிஸ்டம் எல்லாமே வந்து பசி உணர்வை தூண்டிக்கிட்டு தான் இருக்கும். பசியே இல்லை அப்படிங்கிறது வந்து இல்லவே இல்லை. சரி, பசிக்கலை அப்படிங்கிறதுக்கு வந்து காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து முந்தின நாள் நம்ம என்ன சாப்பிட்டோம், என்ன மாதிரியான எனர்ஜியை நம்ம சேமித்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுதான விஷயங்கள். இப்போ வந்து ஒரு நா ஒரு நாளைக்கு வந்து மூணு நேரம் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு இதாக சொல்கிறாங்க டாக்டர்லாம். இப்போது ஒரு சில டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு அஞ்சு நேரமாக சாப்பிடுங்க, மூணு மூணு நேர உணவை அஞ்சு நேரமாக பிரித்து சாப்பிடுங்க அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் அப்படியா அஞ்சு நேரம் சாப்பிடணும் அப்படிங்கன்னா வந்து நம்ம நிறைய நிறைய சாப்பிட முடியாது. அதுக்கான ஃப்ரூட்ஸு, பல்சஸ்ஸு அந்த மாதிரி தனித்தனியாக நட்ஸு அந்த மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் நார்மலாகவே நம்ம வந்து பசி உணர்வு அப்படிங்கிறது வந்து இல்லைன்னா நம்ம சாப்பிடவே வேண்டாம். இதுதான் வந்து எல்லாரோட ஒரு ஒற்றை ஆராய்ச்சியினுடைய முடிவு வந்து பசி உணர்வு இல்லைன்னா நம்ம சாப்பிட தேவையில்லை. பசி உணர்வு வந்து ஏன் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து உடல் உழைப்பு ஒரு காரணம் இருக்குது. அதுபோக அவங்களுடைய சில பேர் வந்து நிறைய மெடிடேஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மெடிக்கேஷன் வந்து எடுக்கிறதுனால அதனுடைய அந்த மருந்தினுடைய தாக்கங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பசி பசி உணர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் வந்து இருக்குது.
இந்த பசிச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, அது முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் வந்து முன்னாடியே சொல்லியிருக்காரு. அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து நம்ம சாப்பிட்டது முதல்ல நல்ல ஜீரணமாகி அதுக்கப்புறம் நம்ம சா அடுத்த வேளை சாப்பாடை வந்து சாப்பிடணும். இப்போ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மூணு நேரம் சாப்பிட்டே ஆகணும், நாலு நேரம் சாப்பிட்டே ஆகணும் அப்படிலாம் ஒரு கணக்கே இல்லைங்க. குழந்தைகளை தவிர பெரியவங்களை ஒரு ஒரு இளைஞராயிட்டோம் இல்லை ஒரு வயது வந்தவர்கள் எல்லோருமே வந்து நினச்ச நேரம் சாப்பிடலாம். அதாவது பசி வந்தால் நம்ம சாப்பிட்டா போதும். ஆனால் பசியை வந்து ஸ்கிப் பண்ண தான் கூடாது. ஸ்கிப் பண்ணுறதுங்கிறத வந்து தவிர்த்து நம்ம வந்து பசி வந்த நேரத்தில் ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும். ஏதாவதுங்கிற முறையில் சத்தான முறையில் நிறைய விஷயங்களை சாப்பிட்டு தான் ஆகணும். இல்லை நான் வந்து எனக்கு வேலை அதிகமாக இருந்தது அதனால் நான் விட்டுட்டேன், இதனால நிறைய விஷயங்கள் வந்து உடல் உபாதைகளில் வந்து ஏற்படுத்தும். ஒன்று வந்து அல்சர் வர காரணமாக இருக்குது. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு